தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எதிர்பார்த்ததுதான், இது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஏனால் மக்கள் போராட்டம் என்றைக்குமே தோல்வி அடைந்ததா சரித்திரம் இல்லை. டங்ஸ்டன் எடுக்கக்கூடிய அந்த திட்டத்தை மத்திய அரசு, மாநில அரசு பல நாடகம் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. மத்திய அரசு ரத்து செய்ததாக இன்றைக்கு அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாயிருக்கிறது. ஞானசேகரன் வழக்குல கிட்டத்தட்ட வந்து ஒரு காவல்துறையில ஒரு ஆறு பேரை பலி கொடுக்கிறதா முடிவு பண்றதா தெரிய வருது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். டங்ஸ்டனுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம், ஒரு மீண்டும் ஒரு ஒரு சின்ன ஒரு மெரினா புரட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பதினாறு கிலோமீட்டர் நடந்தே வந்து அந்த போராட்டத்தை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் எந்த வன்முறையும் இல்லாம, காவல்துறைக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து, முடிய போகின்ற சமயத்தில கூட ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருந்தப்ப கூட அவ்வளவு பெரிய கூட்டத்தை ரொம்ப வந்து லாவகமா அதை ரொம்ப அமைதியான முறையில நடத்தின அந்த விதம் வந்து போற்றுதலுக்குரியது. நீங்க வரலாற்றுல வேற எந்த இடத்துலயும் அதை நீங்க பார்க்க முடியாது, இவ்வளவு ஒரு அமைதியான ஒரு போராட்டம் அப்படிங்கிறத. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு அதை ரத்து செய்திருக்கிறது அப்படிங்கிறது அந்த வன்முறையை மீண்டும் கொண்டு வந்துடாம அதை காப்பாற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். வேற வழியும் கிடையாது. ஏன்னா மக்கள் திரள் போராட்டம், குறிப்பா நாம் தமிழர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமா நின்னாங்க. இதுல கிட்டத்தட்ட வந்து அண்ணன் வருவதற்கு முன்னால ஒரு கூட்டம், அண்ணன் வைத்து அரிட்டாப்பட்டியில ஒரு கூட்டம், அதே நாள்ல மேலூர்ல அதற்கான எதிர்ப்பு கூட்டம், மக்களை ஒருங்கிணைக்கிற திட்டமாக அது இருந்தது, அந்த கூட்டம் இருந்தது. அதற்கு பிறகும் வல்லாளப்பட்டியில நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டம், அங்கு திமுகவினருடன் ஏற்பட்ட வன்முறை கலவரங்கள், இதெல்லாம் அதற்கு பிறகு நடந்த மக்கள் திரட்சி, இதெல்லாம் இன்றைக்கு மத்திய ஒன்றிய மாநில அரசுகளை அப்படி நிறுத்தி வச்சிருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா அதை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கோடிகளை நம்மளால எழுதி கூட பார்க்க முடியாது. அத்தனை கோடிகளை குவிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை இன்றைக்கு விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி தான். ஆனால் இது வேற வடிவத்துல வருமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா, மீத்தேன் எடுக்கிறான், மீத்தேன் எடுக்கிறாங்க, மீத்தேனுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா, அப்ப நம்ம ஐயா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் வந்து அவர் துணை முதலமைச்சரா இருந்தப்ப நான் தெரியாம கையெழுத்து போட்டேன். ஏன்னா அவர் பார்க்கிற இடத்துல எல்லாம் போடுவார். அவர் பாட்டுக்கு யார் யாரெல்லாம் பேப்பரை காட்டுறாங்களோ அங்கெல்லாம் அவர் கையெழுத்து போடக்கூடிய வழக்கம் அவருக்கு இயல்பாவே உண்டு. அதனால வந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் தெரியாம போட்டேன், பத்தோட பதினொன்னா வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மீத்தேன் எடுக்கிற திட்டம்ன்றதை விட்டுட்டு ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம்னாங்க. அது மாதிரி இப்பயும் வந்து நாங்க டங்ஸ்டன் எடுக்கிற அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வடிவத்துல வரலாம். ஆனால் எந்த வடிவத்தில் வந்தாலும் மக்கள் எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறத ஆளுகிற இரு இரண்டு அரசுகளும் அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். முந்தி மாதிரி ஏதோ வந்தீங்க, ஏதோ நாலு கட்சி இருந்துச்சு, அவனை கூப்பிட்டு ஏதோ வந்து போய் எடுத்து போட்டீங்க, சில கட்டுகளை போட்டீங்க, சில சூட்கேஸ்ல அனுப்புனீங்க, அதுல மடங்கிட்டாங்கன்னு இப்ப கிடையாது. உக்கரமா நிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இதெல்லாம் பாச்சா பழிக்காதுங்கிறது எல்லா பேருக்குமே தெரியும். அப்படி ஒரு சூழல்ல இனிமேல் நீங்க மக்களை வந்து வேற ஒரு வடிவத்துல வேற ஒரு பெயர்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கக்கூடாது. இருந்தா தனியா தூக்கி ஓரமா வச்சிடணும். என்னைக்குமே கனிம வள கொள்ளைக்கு எதிராக முற்று முழுதுமாக நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இந்த மண்ணும் இந்த மக்களும் போற்றி புகழ்வார்கள். அதுல உயிர் கூட பலியாகலாம். இப்போது கூட புதுக்கோட்டையில கூட ஒருத்தருடைய உயிரை எடுத்திருக்கிறீங்க. அதுவும் அந்த லாரி ஓட்டுநர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்றாரு, அவரை நான் அதற்கு கனிம வளத்திற்கு கனிம வள கொள்ளைக்கு எதிராக நிற்கிற அவரை நாங்க போட்டு தள்ளுறப்ப லாரியை வச்சு ஏத்துறப்ப ஒரு தடவை ஏத்திட்டேன், எங்கிட்டு தப்பிச்சு வந்துருவாரோன்னு திரும்பவும் ஏத்தினேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான்னா, அப்ப இந்த நாட்டுல வந்து கனிம வளங்கள் எந்த அளவிற்கு சூறையாடப்படுகிறது, கொள்ளையடிக்கப்படுகிறது. இன்றைக்கு கூட வந்து தக்கலை பகுதியில, கன்னியாகுமரி மாவட்டத்துல தக்கலை பகுதியில அந்த அந்த ட்ரக்கர் அந்த லாரி வந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சு காலி பண்ணியிருக்கிறான். தொடர்ச்சியாக அந்த பகுதியில இதுவரைக்கும் நடந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல குறிப்பா அந்த தக்கலை, அந்த மார்த்தாண்டம், குளித்துறை இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இந்த விபத்துல இந்த கனிம வள கொள்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அந்த லாரியில அடிபட்டு சத்தமே எத்தனை பேர்னு கணக்கெடுத்தோம்னா கணக்குல இல்ல. அவ்வளோ பெரிய விஷயங்களையும் இன்றைக்கு வந்து நாம இந்த ரெண்டு அரசுகளையும் எதிர்த்து மக்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அப்ப எப்படிப்பட்டவனுக்கு நம்ம வாக்களிச்சிருக்கிறோங்கிறத இந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப கூட பாருங்க, ஞானசேகரன் வழக்குல திசை திருப்பி விடுற வேலை, என்னத்தையும் அவனை புகைச்சல கிளப்பி விடுறது, ஏன்னா யார்ட்டையா போய் எதையா ஒரு கேள்வியை கேட்டு விடுறது, அதை அதை வச்சு அப்படியே ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போறது. எந்த விஷயத்தை தூக்கி போட்டா இந்த சமூக வலைதளங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பத்தி கவலை இல்லைங்க, அவங்கள பத்தி கவலை கிடையாது. அவங்க என்ன வேலை செய்வாங்கன்றதை வேலை திட்டத்தை கொடுத்து பணத்தையும் கொடுத்தாச்சு, அவங்கள பத்திலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தலா இருக்கிறது, பெரிய தலைவலியா இருக்கிறது சமூக வலைதளங்கள். முக்கு ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொன்னோம்னா, அதுவும் இந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறான். அப்ப இவங்க எல்லாம் எப்படி திசை திருப்பலான்னு அவன் அவனுக்கு தீனி போடுற மாதிரி என்ன பண்றதுன்னா கண்டென்ட்டை தூக்கி வீசுறது. இந்தா இன்ப நிதியை கூட்டிட்டு போய் நான் பாரு ஜல்லிக்கட்டுல என்ன பண்ணேன், பேசு பேசு பேசு, அப்ப ஞானசேகரன் போயிடும். இங்கிட்டு பெரியார் பெரியார் பெரியார், அப்ப ஞானசேகரன் போயிடும். ஆனா விட மாட்டோம். குறிப்பா தமிழ் தேசிய சிந்தனை உடைய வலையொலிகள் இதை விடவே மாட்டோம். நீ என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதையும் தூக்கி அடிப்போம், அதோட சேர்த்து இதையும் தூக்கி அடிப்போம். இன்னைக்கு அடிக்கிறோம்ல டங்ஸ்டன் ரத்து மகிழ்ச்சி, அது வேற உருவத்துல வரும், அது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஞானசேகரனுக்குள்ள வர்றோம்ல, அப்படிதான் பேசுவோம். அதுக்காக நாங்க அதையும் விட மாட்டோம், ஞானசேகரனையும் விட மாட்டோம். நீ நினைக்கிற அந்த பம்மாத்து மடை மாற்றம் செய்யற வேலை அதெல்லாம் வந்து அந்த ஃபார்முலாலாம் காலாவதி எப்பயும் ரொம்ப நாள் ஆச்சு, வேற சூத்திரத்தை கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு ஞானசேகரன் வழக்குல அந்த எஸ்ஐடின்னு சொன்னோம்ல, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கு இல்லையா, அதுல அவங்க இவ்வளவு நாளா கண்டுபிடிச்சது இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த அலைபேசியை எடுத்து பார்த்தாங்களாம். அதெல்லாம் வச்சு இவ்வளவு நாளா இவ்வளவு நாளா பண்ண விசாரணையில ஒரு ஆறு பேர் சிக்கியிருக்கிறாங்களாம். ஆனா அந்த ஆறு பேருமே காவலர்களாம். அங்கதான் இடிக்குது.
இங்கிட்டு வலிப்பு வர்றது ஒரு பக்கம் நமக்கு இடிக்குது, இந்த பக்கம் ஆறு பேர் வந்து இப்ப இந்த அந்த வழக்குக்குள்ள கொண்டு வர்றாங்களா, அந்த ஆறு பேருமே வந்து அடையாறு காவல் நிலையத்தை சேர்ந்த காவல் காவல்துறையினர். ஏண்டா அப்ப அவன் காவல்துறையை தவிர வேற யார்ட்டையுமே பேசலையா? அந்த அலைபேசியில வந்து காவல்துறையை மட்டும்தான் பேசியிருக்கானா? அந்த காவல்துறையை பத்தியுமே விசாரிச்சு அந்த தகவல்கள்லாம் எடுத்தோம்னா இந்த ஆறு பேருமே ஓசி பிரியாணி வாங்குறதுக்காக தான் அவங்க கிட்ட பேசுனாங்க. நம்ம சொல்லுவோம்ல, ஒரு சின்ன கோடுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு கோடு இருக்கும், பெரிய கோடா இருக்கும். அதை சின்ன கோடாக்கணும்னா அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடை போட்டோம்னா அது சின்ன கோடா இருக்கும்னு அதை அப்படியே தலைகீழ எடுத்துக்கோங்க. இப்ப இந்த ஞானசேகரன் வழக்கு யார் அந்த சாருங்கிறது பெரிய கோடு, அதுக்கு பக்கத்துல ஓசிக்கு பிரியாணி வாங்கினாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு ஒரு சின்ன கோடை போட்டு அப்படி நிப்பாட்டிடுறது. அப்ப இந்த ஆறு பேரை தவிர வேற யாருக்கிட்டுமே ஞானசேகரன் அதுல பேசலையா? இல்ல உங்க விசாரணையில அதை வந்து ரொம்ப ரகசியமா வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ரகசியத்தை மட்டும் இந்த ஆறு பேர் காவல்துறையினர் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கறத மட்டும் அப்ப ஏன் வெளியிடுறீங்க? அப்ப கடைசி வரைக்கும் அந்த சார் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அந்த சார் ரொம்ப உயரத்துல இருக்கிறாருங்கிறத மட்டும் மீண்டும் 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 பதிவு பண்றீங்க. ஒரு ஒப்புக்கு கூட, ஒரு பேச்சுக்கு கூட ஏன் இது சிபிஐக்கு போக மாட்டேங்குது? ஏன்னா கஷ்டம், டீல் பண்றது ரொம்ப கஷ்டம். இதுனா கொஞ்சம் ரொம்ப எளிது. ஏன்னா இவங்க காவல்துறை, இவங்க பார்த்து புடிச்சு கொடுக்கணும். இந்த எஸ்ஐடி இந்த ஸ்பெஷல் டீம் இருக்கு பாருங்க, இவங்க வேற யாரு? இவங்களும் முதலமைச்சர் கீழே வேலை செய்யறவங்க தான், பணி செய்யறவங்க தான். இதே டிஜிபிக்கு கீழே இருந்து வேலை பார்க்கறவங்க தான், டிஐஜி கீழே வேலை பார்க்கறவங்க தான். அப்ப அதுல இருந்து நாப்பில் எப்படி வந்துடும்னா, இதுக்காக தான் சிபிஐக்கு இந்த வழக்கு போகாம நின்றுகிட்டு இருக்கு. இதையெல்லாம் உழைச்சு விடணும் தான் சீமான் வீடு முற்றுகை. திருமுருகன் காந்திக்கு வேற பிரச்சனையே இல்லையா? ஐயா திருமுருகன் காந்தி வாங்க, பிரச்சனை நாங்க கொடுக்குறோம். ஏன் இதே மாதிரியே நீங்க வந்து ஞானசேகரன் வீட முற்றுகையிடல? இல்லைன்னா இதுல வந்து இதை இதை மூடி மறைக்கிற எல்லா காவல்துறை அதிகாரிகள் வீடையும் நீங்க ஏன் முற்றுகையிடல? ஏன் நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஏன் நீங்க வரல? ஏன் அந்த மாணவியை சந்திச்சு நீங்க பேசல? அந்த கொடூரத்தை பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒரு தகவலும் நீங்க கொடுக்காம இருக்கீங்களே, எங்க அதை பத்தி ஒரு போராட்டம் நடத்துங்களேன் பாப்போம். அப்ப அந்த குற்றச்செயல ஞானசேகரன் மட்டும்தான் ஒத்துக்கிறோம்னா பேசு, ஒத்துக்கிறோம்னு பேசு, இல்லைன்னா இந்த விசாரணை சரியில்லைன்னு பேசு. எல்லாத்தையும் விட்டுட்டு சீமான் வீடு முற்றுகை. கடைசியில் அந்த முற்றுகை வந்த அந்த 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 அம்மையார்கள்கிட்ட எல்லாம் வந்து கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள், அம்மா எதுக்கு வந்திருக்கீங்க? தெரியாது, ஏதோ போராட்டம் சொன்னாங்க. தெரியாது, ஏதோ ஒரு போராட்டம் சொன்னாங்க. பாத்துக்க, வந்ததே நூறு பேரு. அதுல அதுல ஃபுல்லா வந்து போய் கேட்டோம்னா ஒருத்த ஒருத்த ஒரு அம்மா சொல்லுது, சிறைக்கு இங்க வர கைது பண்ண போறாங்கம்மா, ஓடி போயிருமா, இந்த உள்ள போய் இந்த இந்த கடையில போய் ஜாமான் வாங்க அந்த மாதிரி ஓடி போயிருமான்னு சொன்னா, இல்ல இல்ல இருக்கட்டும், எப்படினாலும் இங்கேயும் சோறு போடுவாங்க, அப்படி இல்லைன்னா உள்ள போனா அவங்களும் சோறு போடுவாங்கல்ல. கடைசியில சோத்துக்கு சோத்துக்கு வயிற்று பசிக்கான ஆளுகளை பூரா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சீமான் வீடு முற்றுகையா. இதை தெரிஞ்சுதான் அன்னை வந்து அவர் வீட்டுல பிரியாணி ஆக்கி வச்சுட்டு ரெடியா காத்துட்டு இருந்தார். நீங்க எல்லாம் வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, அவர் வீட்டுல எனக்கு தெரியும். ஏன்னா இவங்க வந்து பசியால் இருக்கிறவனை தான் இவன் வந்து பயன்படுத்துவான். அப்ப வரட்டும், வந்து சாப்பிட்டுட்டு போட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்னு பிரியாணி.
இப்ப தெரியுதா? ஒரு அப்படியே எல்லா பேர்த்தையும் கேட்டா இதைத்தான் சொல்றான். ஒரு பையன் எந்திரிச்சு ஓடுறான், எதுக்குடா தம்பி வந்திருக்கேன், ஆனா கருப்பு சட்டையெல்லாம் போட்டிருக்கான், எதுக்குடா தம்பி வந்திருக்கேன்னா ஐயோ இந்த இவன்ட்ட கேளுங்க இவன்ட்ட கேளுங்கன்றான். இதெல்லாம் நான் பொய் சொல்லல, வலைதளங்கள்ல வந்த காணொலி. அந்த இடத்துல இருந்து இவங்க எந்த இடத்துல காவல்துறை அவங்களை நிறுத்தி வச்சிருந்தாங்களோ அந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட காணொலிகள். எனக்கு தெரியாதுங்க நான் எதுக்கு வந்தேன், இந்த இவன் தான் கூப்பிட்டு வந்தேன், இவனை கேளுங்க. அந்த மகளிர் எல்லாம் கேட்டா நீங்க எது அப்ப ஒண்ணுமே தெரியாம நீங்க வந்தீங்களாமா? இல்ல, இந்த தலைவின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தான் எங்களை கூப்பிட்டாங்க. அப்ப தலைவிங்கிறவங்க பணம் கொடுத்தாங்களான்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, இல்ல இல்ல அவங்க வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளவு தருவாங்கன்னு. அப்ப வந்த நூறு பேத்துல இந்த எலும்புக்கு திமுக போடுற எலும்புக்கு தின்னு வர்றவன் ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வைங்க, மித்தவன்லாம் வந்து அன்னாடங்காட்சி பசிக்கு வந்தவன். அவங்களுக்கெல்லாம் ஒழுங்கா சோறாவது போட்டாங்களா, இல்ல பேசினபடிக்கு காசாவது கொடுத்தாங்களா இல்லையா? ஏன்னா அவங்க திருட்டு பயல்களையும் கேடுகட்ட திருட்டு பயலுக. இவனுக்கு உழுகிற எலும்புல எப்படியாவது ஒரு எலும்பை தூக்கியாவது அங்க போடணும்ல, அந்த மனசு இவனுக்கு இருக்கணும்ல. அந்த மனசு இருக்கிறவன் இந்த செயலை செய்யறதுக்கே வர மாட்டான்ல. கருத்தியல கருத்தியெல்லாம் போது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், அந்த கருத்து அப்படி இல்லை, அவர் தப்பா சொல்றார், அதுக்கு சாட்சி இது. நீ கருத்தையே பேசலையே. சரி, நீ தான் நேற்று தான் போராட்டத்துக்கு வந்தேல, அங்கேயாவது கருத்து பேசியிருக்கலாம்ல, அங்கேயாவது கருத்து பேசலாம்ல. அப்படி சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு ஆதாரம் இல்ல, இந்த இடத்துல இந்த மாதிரி சொன்னதா சொல்றாங்க, அது இல்ல அப்படின்னு மறுப்பு தெரிவி தெரிவிச்சுட்டு போயிரு. பேரு மே பதினேழு இயக்கம், அப்படியே ஈழ படுகொலையில அப்படியே பாவம் வெந்து வெதும்பி போய் இயக்கம் வச்சிருக்கிறாரு. ஆனா இவர் யாருக்கு சாதகமா இருக்கிறாரு? கொலை பண்ண திமுகவுக்கும் உடன் இருந்த திமுகவுக்கும் கொலை பண்ண காங்கிரசுக்கும், கொலை பண்ண காங்கிரசுக்கும் கூட இருந்து துரோகம் பண்ண திமுக கூட உட்கார்ந்துகிட்டு அவன் சொல்ற அஜெண்டாவை கேட்டுக்கிட்டு மே பதினேழு அப்படின்னு ஒரு இயக்கத்தை வச்சிருக்கே, உனக்கெல்லாம் மானம் வெக்கம் சூடு சொரணை ஏதாவது ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. எலும்புல யாரு பெரிய எலும்பு போடுவா, யாரு சின்ன எலும்பு போடுவா? சீமான வர சொல்லு. சீமான் ஒண்ணு நீ முற்றுகை இருக்கிறதுக்கு வருவேன்னு அவர் போஸ்ட் அடிச்சு ஓட்டல. சீமான் ஒண்ணு நீ போராட்டம் நடத்து, நான் வந்து நிக்கிறேன்டா, உன் முன்னால வந்து நிக்கிறேன்டா அப்படின்னு அவர் போராட்டம் நடத்தல. நீ தான் வெந்தத்து போய் சோத்து கஞ்சிக்கு இல்லாம அவர் வீட்டுல போய் பிரியாணி தின்ட்டு போவன்னு நீ தான் வர்ற. அப்ப நீ தான் அவர் வீட்டுக்கு வரணுமே தவிர நீ ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நிக்கிற அந்த இடத்துக்கு சீமான் வந்து நிக்கணும்னு அவசியம் இல்ல. இவ்வளவு பெரிய தற்கொலையா இருக்கே. ஏன்னா உனக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இல்ல. பேசுறது கண்டென்ட்னா பெரியாரை பத்தி தான் பேசணும், பெரியார் இப்படிலாம் சொல்லலைன்னு பேசணும். பெரியார் இப்படிலாம் சொல்லலைன்னே பேச மாட்டேங்கிறீங்களா அந்த முற்றுகை போராட்டத்துல கூட? முற்றுகை போராட்டம் முற்றுகை போராட்டம் அவ்வளவுதான். இது நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதுல நீ கையை வைக்க வைக்க பல விஷயம் வெளியே வரும். இன்னைக்கு நீ ஏதோ மகளிரை கூப்பிட்டு ஏதோ நீ முற்றுகை போராட்டம் நடத்துன மாதிரி மகளிர்லாம் முன்னால வாங்க, அவர் திருமுருகன் காந்தி வெளிப்படையா சொல்றாங்க, மகளிர்லாம் முன்னால வாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து கேட்கிறாரு, தோழர் அது லைவ்ல போயிட்டு இருக்குன்னு கூட தெரியல, தந்தி டிவில லைவ்ல போயிட்டு இருக்கு. அவ திருமுருகன் காந்திட்ட போய் கேட்கறாங்க, இல்ல ஆரம்பிப்பா ஆரம்பிப்பா, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க பொறுங்க, அமைதியா இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஏன்னா நீ நினைச்ச கூட்டம் வரல, நீ கஞ்சி கொடுக்குறேன்னு சொன்ன கூட்டமும் வரல, காசு கொடுக்குறேன்னு கூட்டம் வரல, நீ போ உனக்கு விழுந்த எலும்புல ரெண்டு எலும்பை தூக்கி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த கூட்டமும் வரல, காத்திருக்காங்க. இருங்க இருங்க இருங்க, ரொம்ப மெதுவா போவோம், இருங்க, என்ன அவசரம் என்ன அவசரம், எல்லாரும் வரட்டும், என்னைக்கு வர.
ஏன்னா நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. திடீர்னு வருவ. நீங்க திருமுருகன் காந்தியை திடீர் திடீர்னு தான் பார்க்கலாம். எங்க வரிசையா எல்லா விஷயத்துக்கு எங்க விமர்சனம் சொல்ல சொல்லுங்க, எல்லா இந்த திட்டங்களுக்கு எங்க பேச சொல்லுங்க. திடீர்னு வந்து நிப்பான், திடீர்னு காணா போயிடுவான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து நிப்பான், திடீர்னு காணா போயிடுவான். இவன் எப்ப எல்லாம் காணா போவான்னா, ஞானசேகரன் வழக்கு மாதிரி வழக்கு வந்துச்சுன்னா காணா போயிடுவான், டங்ஸ்டன் வந்துச்சுன்னா காணா போயிடுவான், அண்ணன் சீமான் நாம் தமிழர்னா வந்து நிப்பான். ஏன்னா சுபவீ, இந்த திருமுருகன் காந்தி, இந்த மாதிரி ஆளுகளுக்கான வேலை திட்டத்தை கொடுக்கறதே திமுக தான். இவங்களுக்கான வேலை செய்யற ஒரு கூலிப்படை தான் இந்த திருமுருகன் காந்தி, சுபவீ அப்படிங்கிறது தெளிவா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க அதை வேற எதை பத்தியும் பேச மாட்டாங்க. எங்க சுபவீ ஞானசேகரன் வழக்கை பத்தி பேச சொல்லுங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடூரத்தை பத்தி பேச சொல்லுங்க, வேங்கவே இல்லை ஏன் மலக்க மலங்கலந்தான் இன்னைக்கு வரைக்கும் பிடிக்க முடியலையே அதை பத்தி பேச சொல்லுங்க, பேச மாட்டான், பேசவே மாட்டான். இந்த இப்ப கனிம வள கொள்ளைக்கு எதிராக நின்ன ஒருத்தரை கொன்றுருக்காங்க லாரி ஏத்தி. அவனே சொல்றான், நான் ஏத்துனேன், திரும்ப எடுத்துட்டு வந்து திரும்பவும் ஏத்துனேன் அப்படிங்கிறான். எங்க பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. ஏதோ ஒன்று குறித்தும் பேச மாட்டாங்க. இந்த அரசை குறித்து பேச மாட்டான், ஏன் மத்திய அரசை குறித்து கூட பேச மாட்டான். ஏன்னா திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி, அதிமுகவும் பாஜகவும் நேரடி கூட்டணியா இருந்துச்சுன்னா இவங்க ஆட்சி காலத்துல இவங்க மறைமுக கூட்டணி. ரெண்டுக்கும் வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மொத்தத்துல நீங்க எதையெல்லாம் மறைக்கணும்னு நினைச்சு திசை திருப்பி விடுறீங்களோ அதை பூரா எடுத்து வச்சு திரும்பவும் ஞானசேகரன்ல தான் வந்து நிற்போம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.